அண்ணா அவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது, கட்சி ஆரம்பிக்கும் பொழுது வயது நாற்பது. அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து இந்த தன்னுடைய பதவியை துறை துறந்து தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து தெரிந்து நம்ம ஏதோ நம்ம பொழுதைக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து திமுக ஓடிய ஊழல்கள் தான் பிஜேபியை வளர்த்து வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, போன்ற ஆட்சியில ஜல்லிக்கற்கான போராட்டத்தில் பங்கெடுத்த ஜல்லிக்கற்கான போராட்டத்தில் பங்கெடுத்தார் பெரியார் இறக்கவில்லை. அதை உயிர் போட வெற்றிக்கு தான் தலைவர் அமைச்சர் தலைவர் விஜய் அவர்கள் தவெக கட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தவெக தவெக காங்கிரஸ் தோழர்களே, உங்களை உயிருடன் முழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் திமுக. நம்பிக்கை நம்பிக்கை உங்களுடைய கொள்கை. ஏன் காமராஜர் நிறுத்தம்னா?
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
<laughs> அனைவருக்கும் வணக்கம். சேலத்துல மிக பிரம்மாண்டமாக தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடந்தேறி இருக்கிறது. அதுல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் என்று ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடந்திருக்கிறது. பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கிறப்பயே பயங்கர மழை. மழை பெஞ்சதும் தவெக தொண்டர்கள்லாம் உணர்ச்சி வசப்பட்டு ஒரேடியா தூக்கிட்டாங்க. நான் சொல்றது சேரை, கீழே கிடந்த சேரை தூக்கிட்டாங்க. எதுக்காகனா தலையில வச்சு தலை நனையாம பாதுகாத்துக்கிறதுக்கு. ஏண்டா வரும்போது ஆளுக்கு ஒரு கேரி பை ஐம்பது பைசா வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா அழகா தலையில போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நின்றுக்கலாமே, மழை பாட்டுக்கு சோன்னு போயிட்டா நம்ம பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு அப்படி நின்றுக்கலாம். அந்த அறிவு கூட இல்லாத முட்டா பயல்களா இருக்காங்க. கடைசியில தூக்கிட்டாங்க, சேரை தூக்கி தலைக்கு வச்சுக்கிட்டு நின்றுட்டாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாப்பா, நனையக்கூடாதுன்றதுக்காக சேரை தூக்கிட்டு நின்னுட்டாங்க, இதெல்லாமா கலாய்க்கிறது அப்படின்னு நீங்க சொல்லலாம். இது மட்டும் நடக்கல, இன்னும் சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த மழை நிற்க வேண்டும், வருண பகவானே உனக்கு கண் இல்லையா, நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்துவது உன்னுடைய கண்களுக்கு படவில்லையா, என்ன செய்கிறோம் பார், நாங்கள் உன்னிடம் முறையிட போகிறோம். எப்படா முறையிட போறீங்க வருண பகவான்கிட்ட அப்படின்னா, எடுத்தாங்க பாரு ஒரு தேங்காய, தேங்காவை எடுத்தாங்க, வெத்தலையை எடுத்தாங்க. என்ன மை போட்டு பார்க்க போறாங்களா, என்ன பில்லி சூனி ஏதாவது வைக்க போறாங்களா அப்படிங்கிற கேள்வி நம்மள தொற்றி கொண்டுச்சு. ஒரு வெத்தலையை எடுத்து அந்த வெத்தலையில தேங்காவை வச்சு சுத்தி விட்டுட்டு இருக்காங்க. அதை சுத்தி நின்னுகிட்டு டிவி கே டிவி கே டிவி கேன்னு இருக்காங்க. டேய், இப்படி பண்ணா மழை நிக்கணும்னு எந்த முட்டா பயடா சொன்னது, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போதுதான் நமக்கு, ஆமா இவங்க பெரியார கொள்கை தலைவர் அப்படின்னு ஏத்துக்கிட்டவங்களாச்சே அப்படிங்கிற இடத்துக்கு அடுத்த கட்ட கேள்வி நகருது. என்னடா இது இவ்வளவு கொடுமையா இருக்கு. கேட்டா வந்து உருட்டுவாங்க. பெரியார் அவர்களுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை தான் நாங்க வந்து எது ஆதரிக்கல, அதை மட்டும்தான் நாங்க வந்து எதிர்க்கிறோம். மித்தபடி பெரியார் சொன்ன எல்லாத்தையும் நாங்க வந்து ஆதரிக்கிறோம். டேய், இதே பெரியார் என்கிற ஈவேரா அவர்கள் மூட நம்பிக்கைக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரா இல்லையா? மூட நம்பிக்கைக்கு எதிரான நபரா இல்லையா? ஏண்டா ஒரு வெத்தலையில தேங்காவை வச்சு சுத்தி விடுறது, அந்த தேங்காவை சுத்தி நீங்க சுத்துறது, டிவிகே டிவிகேன்னு கத்துறது, இதுக்கு பேர் வந்து பகுத்தறிவாடா? இதுக்கு பேரு மூட நம்பிக்கைடா. இந்த மூட நம்பிக்கையை பண்ணிட்டு எப்படா நீங்க பெரியார வந்து கொள்கை தலைவர் அப்படின்னு கொஞ்சம் கூட வாய்க்கூசாம பேசுறீங்க அப்படிங்கிற கேள்வி எழுது. இதுல வந்து இந்த லயோலா மாணிங்கிறவன் வாங்கின காசுக்கு மேல ஒரு பக்கம் கூவிக்கிட்டு இருந்தான்.
மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். மாசு குறையாத மன்னவர் இவர் என்று போற்றி புகழ வேண்டும்.
இந்த பக்கம் பார்த்தா ஆதவ் அர்ஜுனா வாயில பேசவே வரல. இன்னொரு பக்கம் பார்த்தா புஸ்ஸி ஆனந்த், நான் வந்து தலைவர்களுடைய தலைவருடைய பேரை சொல்ல மாட்டேன், தலைவருடைய பேரை வந்து நான் தளபதி பேர் கொண்டவர் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஜேவி அப்படின்னு சொல்லுவேன். ஜேவினா என்னையா? ஜாயிண்ட் வெஞ்சரா? ஜேவினா ஜாயிண்ட் வெஞ்சரா? வாயிலடிங்க வாயிலடிங்க வாயிலடிங்க. ஜேவினா ஜோசப் விஜய், அதை தான் நான் சுருக்கி ஜேவி அப்படின்னு சொல்லுவேன்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் மாண்புமிகு ஜேவி.
அந்த காலகட்டத்துல நம்மளுடைய தமிழ் பெண்கள் கணவர்களுடைய பேரை தான் சொல்ல மாட்டாங்க. என் கணவரா, அவர் பேர் என்னங்க, இப்ப வாயை சொல்ல முடியாதுங்க. ஒரு காமெடியில வந்து கவுண்டமணி செந்தில் காமெடியில வரும். அதுல வந்து புருஷன் வந்து தொலைஞ்சு போயிடுவாரு. ராமையா ஒஸ்தாவையா, ராமையா ஒஸ்தாவையா, பொண்டாட்டி தேடுதையா, பொண்டாட்டி தேடுதையா, மேரக்கேல குசுக்குவையா அப்படிம்பாரு கவுண்டமணி. டே ஹிந்திடா அப்படிங்கிற மாதிரி. உன் புருஷன் பேர் என்னம்மா? அந்த குரங்கு மலையை தாண்டும் போது சொல்லுவாங்களே, ஓ குரங்க தாண்டா ராமையா, மலையை தாண்டா ராமையாவா, ஓ உன் புருஷன் பேரு ராமையாவா, அப்ப ஜேவினா ஓ ஜோசப் விஜயா அப்படின்னு சொல்லி நம்ம புஸ்ஸி ஆனந்த பார்த்து கேட்க வேண்டியிருக்கு. பேரை சொல்ல மாட்டாராம். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம் நம்ம வந்து, உலகம் வந்து ஏஐ டெக்னாலஜியை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. இன்னும் வந்து பேரை சொல்ல மாட்டேன், ஊரை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ என்னையா பொதுச் செயலாளரு, என்னையா போயா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஏன் வந்து அண்ணன் சீமான் அவர்களோடு ஒவ்வொரு தடவையும் இந்த விஜய் அவர்களையும் இந்த தற்குறி வெத்து கழகத்தையும் நம்ம கம்பேர் பண்றோம் அப்படின்னா, இவனுங்க வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறானுங்க அப்படின்னா மேடையில எல்லாரும் போய் உட்காந்துக்கிறானுங்க. முக்கியமானவங்க எல்லாரும் போய் மேடையில உட்காந்துக்கிறானுங்க. கேட்டா மாற்று அப்படிங்கிறானுங்க. ஏதாவது நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்துல வந்து மேடையில போய் யாராவது அமர்ந்திருந்து பார்த்திருக்கீங்களா? எல்லாருமே கீழே உட்காந்துருப்பாங்க. பேச்சாளர்கள் யார் போய் பேச போறாங்களோ, சீமானவர்களோ, கொள்கை பரப்பு செயலாளரோ, இல்ல மாநில பொறுப்பாளரோ, இல்ல யாரோ ஒருத்தர் மேடை ஏறி பேசினாதான் அவங்க கீழ இருந்து ஏறி போய் மேடையில நின்று பேசுவாங்க. இவங்க என்னடான்னா மேடையிலே எல்லாரையும் உட்கார வச்சுக்கிறானுங்க. உட்கார வச்சுக்கிட்டு என்ன மாற்று அரசியலை இவனுங்க பண்ணி கிழிக்கிறானுங்க. ஒரு இந்த மாவட்ட செயலாளர் பேரை வந்து புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு, வெடி வெடிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரியான ஆடம்பரம், இது மாதிரியான தலைவர்களை போற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இவனுங்க வந்து என்னத்த கொள்கையை கொண்ட ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி மக்கள் பார்க்கணும். நீங்க எதுக்குடா மாற்று? திராவிடத்திற்கு மாற்றா, தமிழ் தேசியத்துக்கு மாற்றா, எதுக்கு மாற்று? நீங்க என்ன உங்க கட்சியில புதுமையை புகுத்துறீங்க? இதே அண்ணன் சீமான் அவர்களுடைய கட்சியில எடுத்துக்கிட்டோம்னா, ஒருத்தங்களுக்கு பரிசளிக்கணும்னா சால்வை போத்தக்கூடாது, மாலை போடக்கூடாது, புத்தகங்களை மட்டும்தான் வந்து கொடுக்கணும், பரிசளிக்கணும், புத்தகங்கள் மட்டும்தான் கொடுக்கப்படணும் அப்படிங்கிற கொள்கைகள் இருக்கு. அது மாதிரியான கொள்கை என்ன கொள்கைடா உங்ககிட்ட இருக்கு? இதெல்லாம் கேள்வி. மேடையில போட்டு இருக்கிற முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் மேடையில ஏறி உட்கார்ந்துக்கிறாங்க, தொண்டர்கள் எல்லாம் கீழே இருக்காங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியில தொண்டர்களும் சரி, அண்ணன் சீமான் அவர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, எல்லாருமே தொண்டர்களோடு தொண்டர்களாக கீழே தான் அமர்ந்திருப்பாங்க. இதுதான் இந்த தற்குறி வெற்றி கழகத்திற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேறுபாடு. இதெல்லாம் பார்த்து இவனுங்க வந்து பாடம் கத்துக்கிட்டு கிழிக்க போறானுங்களா அப்படின்னு கேட்டா சத்தியமா இல்ல. இவனுங்க உண்மையிலே சொல்லணும்னா தமிழக அரசியலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சாபக்கேடு. இவனுங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வந்து களை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. முதல் முதல்ல வந்து ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு ஒண்ணு நடத்துறீங்க. அதுல உங்களுடைய தலைவர் விஜய் கலந்துக்காம என்ன பண்றாருங்கிறத கேள்வி நமக்கு எழுதா இல்லையா? எங்க போனாரு உங்க தலைவர்? அஹ் இவன் ஒரு பக்கம் அந்த லயானா மணின்றவன் அவன் போனை திறந்து போய் இவங்களை பத்தி பேசலான்னு எடுத்தா இளைய காமராஜர்னு அண்ணனை அழைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து இளைய பெரியார்னு அண்ணனை அழைக்கிறாங்க. ஆனா இந்த மேடையில நான் சொல்றேன், அண்ணன் வந்து இளைய எம்ஜிஆர்ரா. எது இளைய எம்ஜிஆரா? என்னடா சொல்றீங்க?
சொல்றாங்க தலைவரை இளைய காமராஜர், இளைய பெரியார் என்றெல்லாம் நம் தோழர்கள் சொல்றாங்க. இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியலில் தற்போதைய நிலவரத்தில் இளைய எம்ஜிஆர் ஆக தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாரு.
ஆமாடா, அண்ணன் வந்து இளைய எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அவர் வந்து கட்சி தொடங்கிய போது அவர் ஒரு கூத்தாடி, அவர் வந்து திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரானவர் நபர், அவர் வந்து ரசிகர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நபர் என்று எப்படியெல்லாம் வந்து எம்ஜிஆருக்கு எதிராக திராவிட கட்சிகள் வந்து முழக்கத்தை முன்னெடுத்தார்களோ, அதே போல நம்ம விஜய் அவர்களுக்கு எதிராகவும் திராவிட கட்சிகள் அண்ணன் ஒரு கூத்தாடி என்றெல்லாம் வந்து பரப்புரை செய்கிறார்கள். ஏழு கோடி மக்கள்களால் நேசிக்கப்படக்கூடிய முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி வாய்கிலேயே பேசுறான் இந்த லயோலா மணி. ஏய் சார் ரைட்ரா போடா.
நிகழ்காலத்தின் எம்ஜிஆர் தலைவர் தளபதி அவர்கள்.
ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து வருகின்ற பொழுது இந்த திராவிட கும்பல், திமுக கும்பல் எப்படி விமர்சித்ததோ அதே போன்று தலைவர் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பித்து வருகின்ற பொழுது இவர் கூத்தாடி, இவர் பின்னாடி இருப்பவர்கள் எல்லாம் ரசிகர்கள் என்று சொன்னார்கள். அந்த எம்ஜிஆர் அவர்கள் பதிமூன்று ஆண்டுகள் திமுகவை வனவாசத்தில் அமர வைத்தார். அதன் பிறகு நிகழ்கால எம்பி எம்ஜிஆர் ஆக எம்ஜிஆரின் தம்பியாக இருக்கக்கூடிய தலைவர் தளபதி நிகழ்கால எம்ஜிஆர் வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் திமுகவை வனவாசத்தில் அமர வைப்பார்.
உங்களுடைய கொள்கை என்னடா? இந்த இந்த கூட்டத்துடைய நோக்கம் என்னடா? கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்துல பெரியார் அவர்கள் உங்க கொள்கை தலைவர், அவரை பற்றி ஏதாவது பேசுனீங்களாடா? இல்ல. பெரியார் அப்படின்னு சொல்றப்ப ஒரே வார்த்தையில அவருடைய கொள்கை நீங்க எதரா ஏத்துக்கிட்டீங்க? Periyar social justice, Kamarajar honest administration, Ambedkar feudal justice and equal opportunity, அதுக்கப்புறம் வந்து Velu Nachiyar social இன்சு inclusivity, communal harmony, Anjalai Ammal fighting for water rights. இதை பத்தி எவனாவது ஒருத்தன் வாய் திறந்தானா? ஒருத்தன் வாயை திறந்து பேசினானா? இதுதான் வந்து எங்களுடைய தலைவர்கள், எங்க தலைவர்களுடைய கொள்கைகள் இதெல்லாம், அந்த கொள்கைகள் தான் எங்களுடைய கொள்கைன்னு ஒருத்தன் கூட வாயை திறந்து பேசல. எல்லா பயிலும் வந்து எங்க அண்ணன் முதல்வர் வேட்பாளருங்கிறான், எங்க அண்ணன் அடுத்த எம்ஜிஆருங்கிறான், அடுத்த காமராஜருங்கிறான், அடுத்த பெரியாருங்கிறான். ஏண்டா டேய், உங்களுக்கு கொள்கைன்னு எதுக்காகடா அந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் போறீங்க? கொள்கையை விளக்கி சொல்றதுக்கு தானடா. கொள்கையை உன் தொண்டர்களுக்கு நீ விளக்கி சொன்னாதானடா உன் தொண்டர்கள் கிராமம் கிராமமாக, ஊர் ஊராக, தெரு தெருவாக போய் எங்களுடைய கொள்கைகள் இதெல்லாம், எங்களுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க முடியும். நீங்க கொள்கையை விளக்காம உட்காந்துக்கிட்டு உன் தலைவனை வந்து புகழ்ந்துகிட்டு சேரை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு வெத்தலையில வந்து தேங்காவை வச்சு மை போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா என்னடா பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. இந்த தற்குறி வெற்றி கழகத்தினுடைய இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் செக்ஷன்ல நானும் சிரிப்பு அடக்கிட்டு எவ்வளவு நேரம் தான் பேச முடியும்? இவங்களை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. இவனுங்க வந்து உண்மையிலே தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்து என்று இந்த காணொலியை முடிக்கிறேன். நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.